வேலும் மயிலும் சேவலும் துணை. பருத்தபற் சிரத்தினை எனத் தொடங்கும் திருத்தணிகை திருப்புகழ். பருத்தபற் சிரத்தினைக் குருத்திறக் கரத்தினைப் பரித்தவப் பதத்தினைப் பரிவோடே படைத்தபொய்க் குடத்தினைப் பழிப்பவத் திடத்தினைப் பசிக்குடற் கடத்தினைப் பயமேவும். பருத்தபற் சிரத்தினைக் குருத்திறக் கரத்தினைப் பரித்தவப் பதத்தினைப் பரிவோடே படைத்தபொய்க் குடத்தினைப் பழிப்பவத் திடத்தினைப் பசிக்குடற் கடத்தினைப் பயமேவும். பெருத்தபித் துருத்தனைக் கிருத்திமத் துருத்தியைப் பிணித்தமுக் குரத்தொடைப் புலனாலும் பிணித்தவிப் பிணிப்பையைப் பொறுத்தமிழ் பிறப்பறக் குறிக்கருத் தெனக்களித் தருள்வாயே. பெருத்தபித் துருத்தனைக் கிருத்திமத் துருத்தியைப் பிணித்தமுக் குரத்தொடைப் புலனாலும் பிணித்தவிப் பிணிப்பையைப் பொறுத்தமிழ் பிறப்பறக் குறிக்கருத் தெனக்களித் தருள்வாயே. குறிக்கருத் தெனக்களித் தருள்வாயே. கருத்திலுற் றுரைத்தபத் தரைத்தொறுத் திருக்கரை கழித்தமெய்ப் பதத்தில்வைத் திடுவீரா கதித்தநற் தினைப்புனக் கதித்தநற் குறத்தியைக் கதித்தநற் திருப்புயத் தணைவோனே. கருத்திலுற் றுரைத்தபத் தரைத்தொறுத் திருக்கரை கழித்தமெய்ப் பதத்தில்வைத் திடுவீரா கதித்தநற் தினைப்புனக் கதித்தநற் குறத்தியைக் கதித்தநற் திருப்புயத் தணைவோனே. செருத்தறுத் தெதிர்த்தமுப் புறத்துறத் தரக்கரை சிரித்தெதிர் தனித்தர்பொற் குமரேசா சிறப்புறப் பிரித்தறத் திறத்தமிழ்க் குயர்த்திசை சிறப்புடைத் திருத்தணிப் பெருமாளே. செருத்தறுத் தெதிர்த்தமுப் புறத்துறத் தரக்கரை சிரித்தெதிர் தனித்தர்பொற் குமரேசா சிறப்புறப் பிரித்தறத் திறத்தமிழ்க் குயர்த்திசை சிறப்புடைத் திருத்தணிப் பெருமாளே. சிறப்புடைத் திருத்தணிப் பெருமாளே. சிறப்புடைத் திருத்தணிப் பெருமாளே.